நம்ம முடியாமவே போட்டும், ஆனால் முடியுதுன்னு நினச்சி வேலை செய்யும் போது அது முடியும். முடியாதுன்னு நினைக்கும் போது ஆரம்பத்திலே நம்ம ஒரு டிசிஷன் எடுத்துடுறோம். மைண்டுன்ற டூல்கிட்ட நம்ம சொல்கிறோம், இது முடியாது, எனக்கு பிரச்சனை இருக்குது, இதை சொல்லி சரி நம்ம பிரச்சனையை வந்து ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி பாருங்க, எப்படி இருக்கும்? அவங்க பாவம் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், நமக்குள்ளே இருக்க மைண்டு அப்படி தானே. அந்த மைண்டில் எவ்வளோ இனோவேஷன் கொண்டு வரலாம், எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி கொண்டு வரலாம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம். அந்த மனசு தானே. இந்த சுகம் வந்து உடம்புக்கா மனசுக்கா? இந்த சிற்றின்பம் உடம்பு சுகம் எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு ஐஸ்கிரீமோட டேஸ்ட் எவ்வளோ நாள் இருக்கும்? ஆனால் மனசோட டேஸ்ட்டு வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும். அது எப்போ யாராவது நமக்கு பண்ண உதவியை நினச்சி பார்க்கும்போது மனசு நெகிழும். இவங்க இல்லைனா என் குருவை நினைக்கும் போது அவங்க எனக்கு இந்த உயிர், இந்த வாழ்கிற வாழ்க்கையை போட்ட பிச்சை, அதை நினைக்கும் போது என் மனம் நெகிழும் கடைசி வரைக்கும். அதுபோல் நாம் எத்தனை பேருக்கு செஞ்சுருக்கோம்? நாம் யாருக்கோ செய்யும் போது அவங்க இந்த மாதிரி சொல்லும் போது மனசு நெகிழும். அப்போ அந்த மனசோட நெகிழ்ச்சித்தன்மை ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஷார்டேஜ்.